Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கேரளா ஸ்பெஷல் மாங்காய் சம்மந்தி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், நான் ஒரு பவுல் நிறைய மாங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு, பட்டை வத்தல் மட்டும் நான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, நாலஞ்சு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மாங்காவை சேர்த்துக்கிறேன், மிளகா வத்தல், தேங்காய் பூ, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலஞ்சு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, இதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இப்போ சுட சுட சாதம் போட்டுக்கலாம். சுட சுட சாதத்தில் நம்மளோட மாங்காய் சம்மந்தியை இப்படி மேலே வச்சு இப்படி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நம்ம சின்ன பிள்ளையில மாங்காவை உப்பு வச்சு சாப்பிட்ருப்போம், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகா வத்தல்லாம் வச்சு அரைச்சிருக்கோம்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ம் வேறு லெவல் டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.